வணக்கம் வணக்கம். இதுனா தமிழர்களின் வீர கலைகள். சண்டை போடுவாங்கல்ல, சிலம்பாட்டம் எல்லாம். அப்புறமா வந்து மாடு மாடு பிடிச்சி இருவா இப்போ இப்போ இது பாரு, அது என்னென்ன தமிழர்களின் வீர கலைகள்னா என்னென்னு பார்க்கலாம். ஆ? படம் காமிக்கிறேன் பாரு. இது என்ன பண்றாங்க? ஆடு, கான் மாடு இது. ஆ, ஆண் ஆண் மாடு. இதை வந்து இது இப்போ பொங்கலுக்கு வரேன் சொல்கிறேன், இது நல்லா பார்த்துக்கோ. ஆ, இது வந்து ஆ, இது ஒரு படம். ஆ, அடுத்தது இது என்ன? இது சிலம்பாட்டம். ம். முன்னாடிலாம் இந்த மாதிரிலாம் விளையாட்டு விளையாட்டுனாங்க. இப்போ தமிழர்களின் வீர கலைகள். இப்போ படம் பார்த்தில்ல? இப்போ இது என்னது? ஏறு தழுவுதல் அப்படின்னா என்னது? இப்போ பொங்கல் வரப்போகுது இல்ல, இப்போ டிவிலாம் போடுவாங்க இல்ல, உங்க வீட்டை பக்கத்துல கூட மாடு, ஆண் ஆண் மாடு பிடிச்சி விளையாடுவாங்க இல்லையா? ஜெயிப்பாங்க வேகமா ஆண்கள் எல்லாம். சரியா? ஆஹ் இ- இதுக்கு இதுக்கு முன்னாடி பே- இப்ப வந்து ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப் முன்னாடி பேர் வந்து ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல். இப்போ இதுக்கு இந்த இதுக்கு வந்து ஏறு தழுவுதல், மாடு மாடை புடிச்சு ஆண் ஆண் மாடு புடிச்சு விளையாடுவாங்க இல்லையா? வேகமா ஆண் ஆண்கள் விளையாடுவாங்க. அதுல யார் வெற்றி பெறாங்க பரிசு தருவாங்க. ஆஹ் அது பேரு ஏறு தழுவுதல். படிக்கலாமா? ஏ ரு ஏறு, த ழு உ த இல், ஏறு தழுவுதல். அடுத்தது என்ன சொன்ன? இது சிலம்பாட்டம். குச்சி வச்சு இப்படி விளையாடுவாங்க இல்லையா? அதெல்லாம் நம்ம நம்மளோட பாதுகாப்புக்கு, தற்காப்புக்கு இதெல்லாம் உதவியா இருக்கும். சரியா? சிலம்பாட்டம். சி ல இம் பா இட் ட இம், சிலம்பாட்டம். இது மாடு, மாடோட போட்டி போடுறது, ஏறு தழுவுதல். இது சிலம்பாட்டம், குச்சி வச்சு விளையாடுறது. சரியா? சிலம்பாட்டம் போட்டி, வெற்றி ஆயிட்டுனா பரிசு தருவாங்க. Thank you.